ஒரு பையன் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டான், அக்கா உங்களுக்கு பையனா மாறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது, அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. அதுக்கு நான் சொன்னேன், நாயாவோ பூனியாவோ பேயாவோ கூட மாறிடுவேன், ஆனா பையனானா நான் மாற மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவன் சொன்னான், ஏன் நாங்க அவ்வளவு மோசமா அப்படின்னு. ச்சே அப்படிலாம் இல்ல, ஒரு பையன் வீட்டோட இருந்தானா என்ன பொட்டுச்சு மாதிரி வீட்டோட இருக்க அப்படிங்க வேண்டியது. அதே பையன் வேலைக்கு போனானா, ஆமா இவன் போய் சம்பாதிச்சிட்டு வர அந்த 10,000 எந்த மூலைக்கு பத்தும் அப்படிங்க வேண்டியது. கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டியை விழுந்து விழுந்து கவனிச்சானா பொண்டாட்டி பின்னாடியே இருக்கான் அப்படிங்க வேண்டியது. அதே கல்யாணத்துக்கு அப்புறம் அம்மா விழுந்து விழுந்து கவனிச்சா என்ன அம்மா பின்னாடியே இருக்க, எனக்கு டிவோர்ஸ் வேணும் அப்படிங்க வேண்டியது. காதலிக்கும் போது ஒரு பொண்ணை நல்லா உயிருக்கு உயிரா காதலிச்சா ரொம்ப டாக்ஸிக்கா இருக்கான் அப்படிங்க வேண்டியது. அதே காதலிக்கலனா இவனுக்கு லவ் பண்ணவே தெரியல, let's break up அப்படிங்க வேண்டியது. ஒண்ணும் இல்ல, நின்னுட்டு இருக்க சிக்னல்ல ஒரு பொண்ணு ஒரு பையனோட வண்டி இடிச்சிட்டா அந்த இடத்துல சாரி அப்படின்னு சொன்னா ஒரு ஸ்மைலோட முடிஞ்சிரும். ஆனா அதுவே ஒரு பையன் ஒரு பொண்ணோட வண்டியை தெரியாம இடிச்சிட்டா அங்க இருக்கிற மொத்த பப்ளிக்கும் ஒன்னா சேர்ந்து அடிக்க வேண்டியது. பையனா வாழ்றதெல்லாம் ஒரு பெரிய சாபம். பாவங்க அவன்.